டேய் படுவாவி படுவாவி, கம்மல கழட்டுறேன்னு காது அறுத்துருவாதுடா. ஏதே கையாதுடா.
எந்திரி எந்திரி எந்திரி.
அவளை விட்டுறா,
அப்பாடா, இப்ப வச்சு என்ன எழுப்பணும்னு தோணுச்சு.
எதுவும் பண்ணாதுடா.
ஆ, யாருங்க உங்களை என்னையும் கட்டி போட்டது?
நான் தாங்க
எதுக்கு?
ஜோசியம் சொல்லவா கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
பின்ன சுருட்டிட்டு போகவா?
எல்லாத்தையும் சுருட்டிட்டு போக தான் கட்டி வச்சிருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு.
இம்பார்ட்டண்டா? என்னடா பக்கத்துல படுத்துட்ட?
ஆ இப்போ ஓகேவா?
டேய் பாவி, அவளை ஒண்ணும் பண்ணாதுடா.
நான் இங்க வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆ,
அத்தை உன்னை பத்தி நூறு தடவைக்கு மேல சொல்லிடுச்சு.
என்ன சொன்னா?
உன்னால எந்த பிரயோஜனமும் இல்லையா மாமா.
அதுக்கு இப்ப என்னடா பண்ண போற?
ஆ ஆ
சுருட்டிக்கிட்டு இருக்கேன். ஆ,
டேய், அது நான் கல்யாணத்துக்கு போட்டு விட்ட மோதிரம்டா.
ஆனா அந்த கையை விட இது என் கைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
என் காசெல்லாம் வீணா போகுது. டேய் டேய், காலையாட்ட தூக்குறா. ஐ, அசிங்க பிடிச்சவன, கீழே இருக்குடா, கீழே இருக்குடா. கொலுசுக்கா?
ஆ
டேய் டேய், நீ என்ன பண்றேன்னு கூட பார்க்க முடியாம பாவி ஆயிட்டா. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்காங்க? டேய் டேய் பேசிடா பேசிடா.
காலடே வேஸ்ட் பிளேஸ் தானே.
அட பாவி. ஆமா.
<laughs>
இவ இருக்கிற இடத்துல தங்க மழை பொழியுன்னு சொன்னீங்களே, இதானா?
அது என் ஜாதக பேப்பர் இல்ல, ஏதோ ஒரு பேங்க்ல வேலை செய்யற ஒரு கேஷியர் வீட்டுக்கு திருட போயிருந்தேன்.
அப்போ
அங்க அவன் ஜாதக பேப்பரை தவிர வேற எதுவுமே கிடைக்கல.
ஆ
<laughs> அந்த ஜாதக பேப்பரை வச்சுக்கிட்டு எவன் கிடைப்பான்னு பாத்துக்கிட்டு இருந்தேனா, இதோ இவன் கிடைச்சான். அதனாலதான் எனக்கு இது கிடைச்சது. நீ இவன் கூட இருந்தேன்னு வச்சுக்கோ, இப்படியே வயசாயிடும்.
ம்
ஆ,
நீ தேர்ட்டி பிளஸ், அவன் பிப்டி பிளஸ். நீ இந்த ஆளை மைனஸ் பண்ணிட்டு உன் வீட்டுக்கு வரானே டுவெண்ட்டி பிளஸ், அவனை பிளஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உன் லைஃப் ஹாப்பியா இருக்கும்.
ஆ
அடே
நான் உன் கையால சோறு சாப்பிட்டேன்ல, அதனால இந்த லைசன்ஸை விட்டு போறேன். சென்டிமெண்ட். போயிட்டு வரேன், சாரி.
அர்ஜுனா, அர்ஜுனா, டே அர்ஜுனா.
ஷியா, எதுக்கு கத்துறீங்க? நான் கூப்பிடுறேன். அர்ஜுனா,
ஏண்டா நான் இங்க கரடியா கத்தும் போது உன் காதுல விழல, அதுவே அப்படின்னு கூப்பிட்ட உடனே சரிட்டு வந்து நிக்கிறியா?
அர்ஜுனா
உங்க ரெண்டு பேரையும் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாருன்னு சொல்லுங்க.
வேற ஏன் வேண்டாம், இங்க உட்காந்து தின்னானே அந்த பையன்தான்டா.
நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னல மாமா, பின்னாடி ப்ராப்ளம் வரும், ஜாக்கிரதையா இருங்கன்னு.
என்ன சொன்ன? அப்படியா சொன்ன?
ம்,
நான் தான் கேட்க போட்டேனா? ஐயோ, எழுதுறா எழுதுறா எழுதுறா. அந்த ப்ராப்ளம் கூட வரும் போகும், இந்த ப்ராப்ளம் போவே போகுது போல.
இப்ப எதுக்கு இவ்வளவு அர்ஜென்ட்டா என்ன வர சொன்னீங்க?
நீ யூத்துடா, உன் ஸ்ட்ரென்த் என்னன்னு உனக்கு தெரியாதுடா.
ஆஹா, ம் ம்
இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அவர் வேஸ்ட்.
உன் வீட்டுக்கு வரானே டுவெண்ட்டி பிளஸ், அவனை பிளஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உன் லைஃப் ஹாப்பியா இருக்கும்.
சீக்கிரமா ஓபன் பண்ணு.
சரி.
ஏய், சீக்கிரம் செஞ்சு முடிடா. ஐயோ, ராங்கா திருப்பிட்டு இருக்கடா. இந்த பக்கம் திருப்பு. ஆ ஆ அப்படிதான் அப்படிதான்.
ஐயா ஐயா ஐயா, ஆண்டவா.
ஆ, இந்த பக்கம்டா. ஆ ஆ ஆ ஆ
ஆ,
நோ
அப்படிதான் அப்படிதான். ஆ, அப்பாடா.
நோ நோ, நீ
வேற என்னவா?
ஆ நீ திறந்தது கூட இதத்தானா?
ஆமா.
ஓ அது சரி, நீ தொற அப்படின்னு சொன்னியே அது இதத்தானா?
ம்,
இது தாங்க சொன்ன. நீங்க ஏங்க அப்படி பாக்குறீங்க? இங்க என்ன நடந்துருச்சு?
எதுவும் நடக்கல, எதுவும் நடக்கல. ஷார்ப்பா இருக்க ஐயா.
எதுக்கு அவன் காரி துப்பிட்டு போறான்?
அவன் புரிஞ்சதுனால துப்புறான்.
நீ எல்லாம் என்னங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
உனக்கு இது புரிஞ்சிருச்சு. ஆ சீக்கிரம் வந்துரு, போன வந்தான் இருக்கணும், புரிஞ்சுதா?
ம்
முட்டுச்சந்தில எவன்டா மொபைல் ஓட்டுறது? பொண்டாட்டிடா பொண்டாட்டிடா. டேய் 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 டேய். உதவாங்கற ஏண்டா கரெக்ட் டைமுக்கு கிளம்பி வருவீங்களாடா எல்லாரும்? உனக்கெல்லாம் வேற வேலை வெட்டியே கிடையாதாடா? என் பொண்டாட்டி எதிரில் வர்றது கூட தெரியாம நான் வந்து இடிப்பேன்.
ஏதோ பசங்களுக்கு சாப்பாடு கொண்டு போற அவசரத்துல இடிச்சிட்டேன்.
எதுவும் சொல்லாத, போ.
சரி.
பா. ஏய் நீ எங்க போற?
ம் ம்
உள்ள போ, உள்ள போடி, அதை நான் எடுத்துட்டு வரேன் போ.
ம்.
அதே வேற ஒண்ணும் இல்லடா, ஒருத்தங்கிட்ட மூணு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கேன், அதுல ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஒண்ணுமா ரெண்டு பேர் கொடுத்துட்டா மூணு பேர் சமமாயிடுவாங்க.
ம் ம்
அதான் சோசியலிசம்.
ஓ, அப்ப இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கறது.
சரியா புரிஞ்சுக்கிட்டியே?
அது சரி.
இதோ என் காசை கரைக்கிறான் பாத்தியா, அதான் சோசியலிசம்.
ஆமா, உங்க சாப்பாட்டுல பங்கு கொடுத்தீங்க. ஆனா உங்களுக்கு பொண்டாட்டி இருக்கு, எனக்கும் இல்ல, இவனுக்கும் இல்ல, என் ஃப்ரெண்டு மூர்த்திக்கும் இல்ல.
பொம்மாண்டா அது வந்துடா கண்ணா, எதுல வேணாலும் பங்கு போடலாம்டா, ஆனா இதுல மட்டும் பங்கு வேண்டாம்டா.
தண்ணி தண்ணி.
Super action. இந்த ஆங்கிள் ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கு. One more round please, one more round please, one more round please.
இத புடுறா. அவன் சாதாரணமாவே உருண்டுகிட்டு இருப்பான், நீ வேற ஒண்ணு கட்டுக்கிட்டு இருக்கியா? டேய் அறிவு கெட்டவனே, கண்ணை கடை வச்சிருக்க, இவனை முட்டை கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லிருக்கல.
முட்டுனது நான் தாங்க, அவ இல்ல.
ஆனா உருண்டது அவன்தாங்க, நீங்க இல்ல.
பாடுனது போறோம் போ.
ம் ம். இவன் விஷயத்தை விடுங்க, அவனையே வீட்ல கூட்டு வந்து வச்சிருக்கீங்க. வேலை வேலைக்கு தின்னே தீத்துடுறான். முதல்ல அவனை வெளியே துரத்துங்க.
அடி போடி பைத்தியக்காரி, அவன் வீட்டுல இருந்தான்னா லட்சுமி குறைய பிச்சுட்டு கொட்டுவாடி.
ஆ
நம்ம வீட்டுல இருக்கிற அத்தனை பாத்திரமும் தங்க பாத்திரமா மாறிடும்.
ஆ
நம்ம வாழ்க்கையே கூடிய சீக்கிரம் மாற போதுரி.
ஆ ஆ
உள்ள இருக்க துணி இல்ல, உள்ள இருக்க துணி எல்லாம் பட்டு புடவை ஆயிடும்.
ஆ
ஏண்டி இங்கதான் இருக்கியா?
ம் ம்
உள்ள வாடி, வாடி உள்ள.
ம் ம்.
என்னடி அந்த திருட்டு பையன் பிப்டி பிளஸ் மைனஸ் பண்ணி டுவெண்ட்டி பிளஸ் வச்சுக்கோன்னு சொன்னா நீ இன்னொரு வச்சுக்குவியா? என்னடி லுக்கு, என்ன லுக்கு? நீ அந்த அர்ஜுனோட சந்திரமுகி சினிமாவுக்கு போறியா இல்லையா? ஐயோ.
என்ன சொன்ன?
ஒண்ணு இல்ல செல்லம், நீயும் அர்ஜுனும் சந்திரமுகி சினிமாக்கு போனதா டீ கடையில உட்காந்து கதை கதையா சொல்றானுங்க.
நீ எனக்கும் அர்ஜுனுக்கும் தப்பான உறவு இருக்குன்னு சொன்னா ஊஞ்சல் முன்னாடி வந்துரும், ஜாக்கிரதை.
கொண்டு வந்துடாத, கொண்டு வந்துடாத.
அவனை என் தம்பி மாதிரி பாக்குறேன், அவனும் என் அக்கா மாதிரி தான் நினைக்கிறான். இத கூட புரிஞ்சுக்க முடியாத நீ எல்லாம் ஒரு மனுஷன். ஒன்ன எங்க இவரு?
இங்கடா தங்கம்.
ஓ, என் பின்னாடிதான் இருக்கியா?
ஜானு, நான் என்னைக்கும் உன் பின்னாடிதான். முன்னாடி இருந்ததுனாலதான் சில மூதவிங்க சொன்னதை கண்மூடித்தனமா நம்ப ஆரம்பிச்சுட்டேன்.
ம்.
இனி நீ சினிமாக்கு போனேன்னு எவனா சொன்னாலும் சரி, பீச்சுக்கு போனேன்னு எவனா சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். ரொம்ப முக்கியம், இவர் படிச்சுதான் இங்க நாடு உருப்பிட போகுது.
இன்னைக்கு பேப்பர் அது?
டேய், ஸ்ட்ராங்கா டீ போடுறேன்.
ஐயா, நீங்க பெரிய ஜோசியர் தானே?
ஆ ஆமா,
ஜாதகம் மட்டும்தானா இல்ல கைரேகையும் பாப்பீங்களா?
கைரேகை என்னடா, உன் தலையெழுத்தியே சொல்லிடுவேன்.
அப்படின்னா என் தலையெழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
இன்னையில இருந்து சரியா அஞ்சு வருஷம் ஆனதும் தெருநாய் மாதிரி லோலோன்னு சுத்துவடா.
ஆ, அதுக்கப்புறம்
அதுவே உனக்கு பழகி போயிடுடா.
சி, காலங்கார்த்தால இந்த தர்தர முகத்துல முழிச்சேன்.
அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ள ஜார்ஜ் புஷ் இருபதாம் தேதி இந்தியா வருகிறார்.
ஜார்ஜ் புஷ்ஷா அவன் யார்ரா?
யோ, ஜார்ஜ் புஷ்யா அமெரிக்காவோட பிரசிடென்ட். அவரே உனக்கு தெரியல, நீ எல்லாம் ஒரு ஜோசியன். சச்சின் டெண்டுல்கர் கேப்டனா இருக்க மறுப்பு தெரிவித்துள்ளார்.
சச்சின் டெண்டுல்கரா அவன் யார்ரா?
இந்தியாவில இருந்துகிட்டு சச்சின் டெண்டுல்கரை தெரியாதுன்னு சொல்றியா? முப்பத்தி ஏழு செஞ்சுரி அடிச்சு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காருயா. அவரை கூட தெரியல, நீ எல்லாம் ஒரு ஜோசியம். வெக்கமா இல்ல உனக்கு? தூ தூ.
ஆ ஓகே ஓகே ஓகே. உனக்கு இந்த காதர் கான தெரியுமா?
காதர் கானா அவன் யாரு?
ஆ காதர் கானே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கியா நீ?
அவனை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையா?
அவன் தான்டா இன்னைக்கு இருக்கிறதுலயே யூத்து.
ஓ நிஜமாவா? ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி.
அவன் பொண்டாட்டிய காதர் காண வச்சிருக்கிறது இங்க உட்காந்துகிட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஓ பொண்டாட்டி வச்சிருக்கிற ஹரி டான் தான் அவனை பத்தி சொன்னான்.
சுந்தரி, சுந்தரி.
ஐயோ,
எவன் பொண்டாட்டியை எவன் வச்சிருக்கான்னு சொல்ற ரொம்ப நல்லா இருக்கு.
thank you.
ஆனா உன் பொண்டாட்டி விஷயம் என்ன? ம்,
ஏன் பொண்டாட்டியா? ஏன் பொண்டாட்டிக்கு என்னடா நெருப்பு நெருப்பு.
அந்த நெருப்பு அணைக்கு அர்ஜுன் சந்திரமுகி சினிமாவை கூட்டு போயிருக்கான் தெரியுமா?
என்னது ஏன் பொண்டாட்டிவா?
ம், ஏ ஏ ஏ ஏ டேய்,
ஏன் பொண்டாட்டிவா? அட பாவி.
ஆ
நீ சொன்ன ஜோசியக்கார சுத்த வேஸ்டுடா.
அந்த ஜோசியர் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன்லாம் வாங்கியிருக்காராம்.
எவன்டா அப்படி சொன்னது?
அவனே சொன்னான்.
அவன் ஒரு பெரிய ஃப்ராடு, நீ ஒரு சின்ன ஃப்ராடு, அதான் நம்பிட்டேன்.
அப்பா அவர் எவ்வளவு பெரிய ஆள்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் நூறு ஜோடி சேர்த்து வச்சிருக்காராம்.
என்ன கனவுலையா?
நீ நம்பலனாலும் கவலை இல்ல. என் ஜாதகத்தை காட்டி இப்பவே கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, இல்ல அப்பனு கூட பார்க்காம போட்டு போயிட்டே இருக்குவா?
சரிடா, உனக்காக வந்து தொலைக்கிறேன். ஆனா ஒண்ணு, முதல்ல எங்க அப்பன் ஜாதகத்தை காட்டணும்.
பா, இவர் செத்து இருபது வருஷம் ஆயிடுச்சே.
அதனாலதான்டா முதல்ல இத காட்டுவோம். சரியா சொன்னு வச்சுக்க, அவன் கரெக்டா ஒத்துக்கிறேன். இல்லன்னா அவன ஒரு கை பாத்துருவேன்.
அப்பா உலக நாயகன்.
ம்
வணக்கம் சார்.
ம்
இது என் பையனோட ஜாதகம், சின்ன வயசுல எழுதினது.
ம்
இதுல அவன் வருங்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன்.
ம் ம்.
அடே, என்ன அருமையான ஜாதகம். உங்க பையன் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிப்பாங்க.
நான் அப்பவே சொன்னல, கரெக்ட்.
ஆ, உங்க பையனுக்கு கல்யாண யோகம் வந்திருக்கு.
நான் அப்பவே சொன்னல,
ஓஹோ ஓஹோ, உங்க பையனுக்கு பெரிய சம்மதம் அமைய போகுது.
நான் அப்பவே சொன்னலடா.
உங்க பையன் ஐம்பது வயசுல மந்திரி ஆயிடுவாங்க.
நான் தான் அப்பவே சொன்னலடா.
அறுபதாவது வயசுல சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவான்.
இப்ப தெரிஞ்சதா இவன் ஒரு உலக மகா டுபாக்கூர்னு?
எழுபது எழுபத்தஞ்சுல அவன் ஆ ஆயுஸ் தானே.
போதும் போதும், இவன் ஆயுச பத்தி சொல்லுங்க. ஆமா,
ஆஹா, தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்த பரதேசி தயவும் இல்லாம எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாம சௌக்கியமா இருப்பான்.
நான் தான் முன்னாடியே சொன்னல, முன்னாடியே சொன்னல.
ஏங்க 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 அந்த பையனை போட்டு அப்படி அடிக்கிறீங்க?
இந்த ஜாதகம் யாருதுன்னு தெரியுமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவதிப்பட்ட சத்த எங்க அப்பாவோட ஜாதகையா. சத்தவ ஜாதகத்தை வச்சு உயிரோட இருக்கிறவ ஜாதகத்தை கணிக்கிறியா? நீ எல்லாம் ஜோசியக்காரனா? இந்த போட்டோ எல்லாத்தையும் கைட்டு படியா.
இது பாருங்க, உங்க அப்பன் ஜாதகம் மாதிரியே பையன் ஜாதகமும் இருக்குன்னு சந்தோஷப்படுங்க.
ஆ, ஷட் அப், ஆளபடியா வாடா. உன்னை பார்க்க வந்தது ஏன் தப்பையா?